الرحمن الرحيم. கிதாபுல் பிர்ரி வஸ்ஸிலா அன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹதஸ்னா அஹ்மது பின் முஹம்மத் அக்பர்னா அப்துல்லா முபாரக் அல் மஸ்ஊதி அனில் வலீத் பின் ஐசார் அன் அபி அம்ர் அஷ்-ஷைபானி அன் இப்னி மஸ்ஊதின் ரலியல்லாஹு அன்ஹு கால சஅல்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகுல்து, ரசூலுல்லாஹ்விடத்தில் நான் கேட்டேன், யா ரசூலல்லாஹ் ஐயுல் அமாலி அஃலல், அமல்களிலேயே மிகவும் சிறந்தது எது என்று கேட்டேன். கால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்ஸலாத்து லிமீகாத்திஹா, தொழுகையை அதற்குரிய நேரத்திலே நிறைவேற்றுவது என்பது அமல்களிலேயே மிகவும் சிறந்தது. என்ன பார்த்தா குல்து, பிறகு நான் கேட்டேன், சும்மா மாதா யா ரசூலுல்லாஹ், பிறகு எது என்று கேட்டேன். கால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பிர்ருல் வாலிதைனி, தாய் தந்தையர்களுக்கு நன்மை செய்வது என்று சொன்னார்கள். குல்து சும்மா மாதா யா ரசூலுல்லாஹ், பிறகு எது என்று கேட்டேன். அல் ஜிஹாது ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையிலே ஜிஹாது செய்வது என்று சொன்னார்கள். இந்த ஐயுல் ஆமாலி அஃலல்ன்ற இந்த ஒரு கேள்வியை சஹாபாக்கள்ல பலர் ரசூலுல்லாட்ட கேட்டிருக்காங்க. ரசூலுல்லா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பதில்களை என்ன செஞ்சிருக்காங்க, சொல்லியிருக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாவுடைய பதில் என்பது அந்த கேட்கக்கூடிய நபரை பொறுத்து, அந்த சூழ்நிலையை பொறுத்து அதுக்கு பதில் அமைஞ்சிச்சு. இந்த சஹாபி கேட்கும் போது, இப்னு மசூத் ரலியல்லாஹு கேட்கும் போது ரசூலுல்லா அஸ்ஸலாத்து லி மீகாத்திஹா, தொழுகை அதற்குரிய நேரத்திலே தொழுகுவது, பிர்ருல் வாலிதைன், அல் ஜிஹாது ஃபீ சபீலில்லான்னு சொன்னாங்க. இன்னொரு இடத்துல ஒரு சஹாபி இதே கேள்வி கேட்டப்ப ரசூலுல்லா வேற மாதிரி பதில் சொன்னாங்க. எப்படி சொன்னாங்க? அல் ஈமானு பில்லான்னாங்க. அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைப்பது, ஜிஹாது செய்வது, ஹஜ் செய்வதுன்னு சொன்னாங்க. இன்னொரு சஹாபி கேட்டாங்க, ஐயுல் அமாலி அஃலன்டு. அப்ப ரசூலுல்லா என்ன சொன்னாங்க? இத்ஆமு தஆம் வஸ்ஸலாமு அலா மன் அரஃப்த மல்லம் தாரிஃப்ண்டாங்க. யாருக்கு தெரிஞ்சவர் தெரியாத எல்லாருக்கும் நீ சலாம் சொல்வது என்று சொன்னாங்க. அப்ப கேட்டவருடைய சூழ்நிலையும் அந்த அந்த நேரத்துடைய அமைப்பையும் கவனிச்சு ரசூலுல்லாவுடைய பதில் வேறுபட்டுச்சு. இஸ்லாத்துடைய ஆரம்ப காலகட்டத்துல கேட்டப்ப ஜிஹாதை முற்படுத்தி சொன்னாங்க, ஹஜ்ஜு செய்வதை விட. ஏன் முற்படுத்தி சொன்னாங்க? அப்ப இஸ்லாத்துக்கு எதிரிகள் அதிகமா இருந்தாங்க, அப்போ ஜிஹாத் ரொம்ப முக்கியமானது அப்படின்றதுனால ஜிஹாதை முற்படுத்தி ஹஜ்ஜு செய்யறதை பிற்படுத்தி சொன்னாங்க. ஒரு சில ஹதீஸ்ல தர்மத்தை தொழுகையை விட முற்படுத்தி சொல்லியிருக்காங்க. அது என்ன காரணம்? மக்கள் பசியாலும் பட்னியாலும் அதிகமாக இருந்தப்ப தொழுகையை விட தர்மத்தை முற்படுத்தி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்போ அந்தந்த காலத்துக்கு தோதுவாக கேட்ட அந்த சஹாபியினுடைய நிலையை பொறுத்து ரசூலுல்லாஹ்வுடைய பதில் மாறுபட்டுச்சு. அப்போ இந்த இப்னு மசூத் ரலியல்லாஹு கேட்டப்ப அஸ்ஸலாத்து லி மீகாத்திஹா பிர்ருல் வாலிதைன் அல் ஜிஹாது ஃபீ சபீலில்லான்னு சொல்றாங்க. சும்மா சகத்த அன்னி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் எதுவும் கூறாமல் அமைதியாக இருந்தாங்க. என்னை தொட்டு அமைதியாக இருந்தார்கள். லவ் is தத்துஹு லஸாதனி, நான் இன்னும் அதிகமாக கேட்டிருந்தால் அவங்க கூடுதலாக என்ன செஞ்சிருப்பாங்க, எனக்கு பதில் அளிச்சிருப்பாங்க. ஆனா நான் இதோட நிப்பாட்டிட்டேன். பிறகு என்ன, பிறகு என்ன நான் கேட்கல, இந்த மூணாவதோட நிப்பாட்டிட்டேன். இன்னும் நான் அதிகப்படுத்தி இருந்தால் ரசூலுல்லாவும் அதிகப்படுத்தி இருப்பார்கள். கால அபு ஈசா வ அபு அம்ரு ஷைபானி இஸ்முஹு சஅத் பின் ஐயாஸ் வஹுவ ஹதீசுன் ஹசனுன் சஹீஹுன் ரவாஹு ஷைபானி வ ஷுஅபா வ கைர வாஹிதின் அல் வலீத் பின் ஐசார் வகத் ருவிய ஹாதல் ஹதீஸ் மின் கைர் வஜ்ஹின் அபி அம்ரு ஷைபானி இப்னு மஸ்ஊத். பாவ் மா ஜா மினல் ஃபலலி ஃபி ரிலல் வாலிதைன், தாய் தந்தையருடைய பொருத்தத்துடைய சிறப்பை பற்றி வரக்கூடிய பாடம். ஹதசனா அபு ஹப்ஸ் உமர் இப்னு அலி ஹதசனா ஹாலித் இப்னு ஹாரிஸ் ஹதசனா ஷோபா அன் யஅலா இப்னு அத்தா அன் அபிஹி அன் அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அனின் நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரிலர் ரப்பி ஃபி ரிலல் வாலிதி, இறைவனுடைய பொருத்தம் தந்தையுடைய பொருத்தத்திலே இருக்கிறது. வ சஹத்துர் ரப்பி ஃபி சஹத்தில் வாலிதி, இறைவனுடைய கோபம் தந்தையினுடைய கோபத்திலே இருக்கிறது. ஹதசனா முஹம்மது பின் பஷார் ஹதசனா முஹம்மது பின் ஜாஃபர் அன் ஷுஅபா அன் யஅலா பின் அத்தா அன் அபிஹி அன் அப்துல்லா பின் அம்ர் நஹுவஹு வலம் யர்ஃபஹு ஹாதா அஸஹ். கால அபி ஈசா ஹாகதா ரவா அஸ்ஹாபு ஷுஅபா அன் ஷுஅபா அன் யஅலா பின் அத்தா அன் அபிஹி அன் அப்துல்லா பின் அம்ர் மௌகுஃபுன் வலா நஅலமு அஹதன் ரஃபஹு கைரு காலித் பின் அல் ஹாரிஸ் அன் ஷுஅபா வ காலித் பின் ஹாரிஸ் சிக்கத்துன் மஅமூனன். கால சமயத்து முஹம்மது பின் முத்தன்னா யக்கூலு மா ரஅய்து பில் பஸரத்தி மிஸ்ல காலித் பின் ஹாரிஸ் வலா பில் கூஃபத்தி மிஸ்ல அப்துல்லா பின் இத்ரீஸ். வஃபில் பாபின் அப்துல்லா பின் மசூத். ஹதஸ்னா இப்னு அபி உமர் ஹதஸ்னா சுஃபியான் இப்னு உயைனா அன் அத்தா இப்னு சாயிப் அன் அபி அப்துர் ரஹ்மான் சுலமி அன் அபி தர்தா ரலியல்லாஹு அன்ஹு கால இன்ன ரஜுலன், நிச்சயமாக ஒரு மனிதர், அத்தாஹு ரசூலுல்லாஹ்விடத்திலே வந்தார். ஃபகால சொன்னார், இன்னலி இம்ராத்தன், நிச்சயமாக எனக்கு மனைவி இருக்கிறது. வ இன்ன உம்மி தாமுரணி பி தலாக்கிஹா, எங்க அம்மா என்னுடைய மனைவியை தலாக் விட சொல்லி ஏவுகிறார்கள். ஃபகால அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு சமயத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்கூல், ரசூலுல்லாஹ் சொல்வதாக அபு தர்தா ரலியல்லாஹு சொன்னார்கள், அல் வாலிது தந்தை என்பவர் அவுசத்து அபுவாபில் ஜன்னா, சொர்க்கத்தின் வாசல்களிலேயே முதன்மையான வாசல் பிள்ளைக்கு. ஒரு தந்தை என்பவர் ஒரு பிள்ளைக்கு எப்படிப்பட்டவர் அப்படின்னா, அவுசத்து அபுவாபில் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய வாசல்களுடைய முதன்மையான வாசல் ஒரு பிள்ளைக்கு தந்தை என்பவர். ஃபஇன் ஷிஅத, நீ நாடினால், ஃபஅலி தாலிகல் பாப அவ் அஹ்ஃபல்ஹு, அந்த சொர்க்கத்தினுடைய முதன்மையான வாயில், அந்த வாயிலை நீ பாழாக்கி விடலாம், வீணாக்கியும் விடலாம், அல்லது பாதுகாத்தும் கொள்ளலாம். ஏன் ரசூலுல்லாஹ் இப்படி சொன்னாங்க? அல் வாலிது, தந்தை என்பவர், அவுசத்து அபுவாபில் ஜன்னா, சொர்க்கத்தின் வாசல்களிலேயே முதன்மையான வாசல். நீ நாடினால் அதை வீணாக்கி விடலாம், நீ நாடினால் அதை பாதுகாத்து கொள்ளலாம் அந்த வாசலை. அப்ப ஒரு தந்தைக்கு செய்ய வேண்டிய பணிவிடை, அவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த மரியாதை, பிர் என்பது அவரை சொர்க்கத்தில் நுழைவதற்கு காரணமாக ஆகிவிடும். என்ன அனசு, எந்த சூழ்நிலையும் நமக்கு வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, தந்தை விஷயத்துல நம்ம கோவப்பட்டுறக்கூடாது, எதிர்த்து பேசிடக்கூடாது, அவங்க வந்து என்ன இப்படி பண்றாரு, நம்மளை போட்டு பாடாப்படுத்துறாரு அப்படின்னு என்ன செஞ்சிடக்கூடாது, வேற வேலை இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம நினைச்சிடக்கூடாது. இந்த ஹதீஸ் நமக்கு ஒரு பெரிய இது. அல் வாலிது அவுசத்து அபுவாபில் ஜன்னா ஃபஇன் ஷேத ஃபஅதே தாலிக்கல் பா வயஹ்ஃபலுஹு. அப்ப சொர்க்கத்துக்கு நீ நுழையணும் அப்படின்டா அந்த தகுதியை தந்தையுடைய உதவி இல்லாம நீ அடைய முடியாது. தந்தை ரொம்ப முக்கியமானவங்கன்றத இந்த ஹதீஸ், இந்த ரசூல்லாவோட இந்த வாசகம் என்ன செய்யுது, காட்டுது. ஆனா தௌஃபீக் இதுல என்னண்டா, அந்த சஹாபி சொன்னது வந்து எங்க அம்மா வந்து என்ன செய்யறாங்க, தலாக் விட சொல்லி ஏவறாங்கன்ட்டு. ஆனா ரசூல்லா சொன்னதாக அபூதர் தான் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. இது என்ன, இது சம்மந்தம் இல்லாம இருக்கு அப்படின்றத கொஞ்சம் ஷரகுல பார்த்து சொல்லு, சொல்லாம்ல. அதாவது உங்க கூகுள் அவுளியாட்ட கேட்டு கூட என்ன செய்யுங்க, சர்ச் பண்ணி சொல்லுங்க. அப்ப தாய் சொல்லிட்டா மனைவியை தலாக் விட்டுறலாமா? அந்த கேள்விக்கு பதிலே வரலையே. நாளை பின்ன என்ன செய்ய, கல்யாணம் முடிச்சு என்ன செஞ்சிட்டாரு ஃபயாஸ், நல்லா கல்யாணம் முடிச்சு நல்லா செட்டில் ஆயிட்டாரு. அப்ப என்ன செய்யுது சொல்றாங்க, இப்ப என்ன எப்படி நடந்துக்கிறது அப்படின்றத அது என்னன்னு பாருங்க. கால கால இப்னு அபி உமர் ருபமா கால சுஃபியான் இன்ன உம்மி ஒரு ருபமா கால அபி. இப்னு அபி உமர் அவங்க சொல்றாங்க, சுஃபியான் இந்த ஹதீஸ் அறிவிக்கும் போது சுஃபியான் வராங்களா? ஆமா. இன்ன உம்மின்னு வருது ரிவாயத்துல, இன்ன அபின்னு வருது, தந்தை அப்படின்னு சில நேரங்கள்ல அறிவிக்கும் போது சுஃபியான் அறிவிச்சிருக்காங்கன்னு வருது. ஹாதா ஹதீசுன் சஹீஹுன். ஓ அப்துல் ரஹ்மான் சுலமி இஸ்முஹு அப்துல்லா இப்னு ஹபீப். அப்போ ஒரு தாயோ அல்லது தந்தையோ மனைவிய தலாக் விட சொன்னா அப்ப தலாக் விடலாமா அம்மா சொல்லிட்டாங்க அதனால என் மனைவி நான் தலாக் விட்டுருவேன், அத்தா சொல்லிட்டாங்க தலாக் விட்டுருவேன் அப்படின்னு செய்யலாமா? அதற்கான பதில் என்ன? இந்த ஹதீஸ்ல என்ன பதில் இதனுடைய விளக்கத்துல வருது? நமக்கு ரொம்ப தேவையான விளக்கம். பாவ் மா ஜா ஃபி உகூக்கில் வாலிதைன். என்ன பத்தோரம்மா, தேவையான இதுதானே? நிறைய வீட்டில் அப்படி ஏற்படுது இல்லை. அப்ப தாய் தந்தையர்களை நோவினை செய்வதிலை பற்றி வரக்கூடிய பாடம். ஹதஸ்னா ஹுமைத் இப்னு மஸ்அதத் ஹதஸ்னா பிஷ்ர் இப்னு முஃபல்லல் ஹதஸ்னா ஜுரைரி அன் அப்துர் ரஹ்மான் இப்னு அபி பக்கரத் அன் அபிஹி கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா உஹத்திசுக்கும், உங்களுக்கு அறிவிக்க வேண்டாமா, பி அக்பரில் கபாயிர், பாவங்களிலேயே மிகப்பெரிய பாவத்தை உங்களுக்கு அறிவிக்க வேண்டாமா? காலு, சஹாபாக்கள் கேட்டார்கள், பலா யா ரசூலுல்லாஹ், ஏன் இல்லை, அறிவியுங்கள். கால அல் இஷ்ராக்கு பில்லா, அல்லாவுக்கு இணை வைப்பது, அல்லாவை கொண்டு இணை வைப்பது. வ உகூக்குல் வாலிதைன், தாய் தந்தையர்களை நோவினை செய்வது, புண்படுத்துவது, இது பாவங்கள். அக்பருல் கபாயிர், கபீரத்தில்ல, அக்பருல் கபாயிர்ன்றாங்க. வ ஜலச வ கான முத்தகியன், பிறகு ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, உட்காந்து உக்கான முத்தகியன், சாஞ்சு இருக்கிறாங்க. ஒரு இடத்துல ஏதோ இதுல சாஞ்சு இருக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் ஃபகால சொன்னாங்க, மூணாவது ஷஹாதத்து ஜூர், பொய் சாட்சி சொல்வது. என்ன செய்வது? பொய் சாட்சி சொல்வது. இதுவும் பாவங்களே பெரும் பாவம். அவர் உண்மையாக பார்த்திருக்க மாட்டார், அவருக்கு தெரியவே தெரியாது. ஆனா பொய் சாட்சி சொல்வது. வ கவுலு ஜூர், அல்லது பொய் பேசுவது, பொய் சாட்சி சொல்வது அல்லது பொய் பேசுவது, இது ரெண்டுமே என்னது, அக்பருல் கபாயிர்ன்றாங்க. ஃபமாசால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலுஹா, ரசூலுல்லாஹ் இந்த மூணாவது விஷயம் இருக்கே, இந்த பொய் சாட்சி சொல்வது அல்லது பொய் பேசுவது, இதை சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். ஹத்தா குல்னா, நாங்கள் பேசிக்கொள்கின்ற வரை, லைத்தஹு சக்கத்த, ரசூலுல்லாஹ் என்ன செய்யக்கூடாது, நிறுத்தி கொள்ளக்கூடாதா, இதோட என்ன செய்யக்கூடாது, நிறுத்தி கொள்ளக்கூடாதா, திரும்பி திரும்பி என்ன செய்யறாங்க, அதை ரசூலுல்லாஹ் வலியுறுத்தி சொல்றாங்களே, இதோட நிறுத்தி கொள்ளக்கூடாதா அப்படின்னு நாங்கள் நினைக்கிற அளவுக்கு ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, அது சொன்னாங்க. அப்ப அக்பருல் கபாயிரும் பல ஹதீஸ்ல என்ன செய்யுது, வேற வேற ஹதீஸ்ல வேற வேற மாதிரிலாம் வருது. கத்துலு நப்சு அக்பருல் கபாயிர்னு ஒரு ஹதீஸ்ல வருது. அண்டை வீட்டாருடைய மனைவி இடத்துல விபச்சாரத்தில் ஈடுபடுவது ஒரு ஹதீஸ்ல வருது இல்லை, அந்த ஹதீஸ்ல அண்டை வீட்டாருடைய மனைவி இடத்துல விபச்சாரத்தில் ஈடுபடுவது. அதே மாதிரி ஒரு முஸ்லீமான சகோதரருடைய அந்த இஸ்ஸத்தை, அவருடைய சுயமரியாதைக்கு இழுக்கு வரக்கூடிய காரியங்களை செய்யறது.
ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமின் மீது மூணு விஷயம் ஹராமு. தமுஹு வ இருமுஹு வ மாலுஹு. அவனுடைய செல்வத்தை ஆட்டையை போடுறது, அவனுடைய உயிரை பறிப்பது, அவனுடைய கண்ணியத்திற்கு இழுக்கு ஏற்படுத்துவது, அவனை பத்தி தப்பு தப்பா என்ன செய்யறது, அவனை மரியாதையை இது பண்றது. அப்ப இப்படி ரசூல்லா என்ன செய்யுது, பாவங்கள் பெரும்பாவங்கள் பத்தி நிறைய ஹதீசுகள் வருது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, பெரும்பாவம் 70 வரை இருக்கு அப்படின்றாங்க. பெரும்பாவங்கள் 70 வரை இருக்குன்றாங்க. இன்னொரு அறிவிப்புல சொல்றாங்க 700க்கு நெருக்கமா இருக்குங்களாம் பெரும்பாவம். அக்பர் கபீரான பாவங்கள் என்பது 700 வரைக்கும் இருக்கு அப்படின்லாம் என்ன செய்யறாங்க, ஹதீசுகளை சொல்றாங்க. அதே மாதிரி என்ன செய்யுது, பாவம் அப்படின்னாலே மார்க்கத்தில் ரெண்டு தான். ஒன்று சகீரான பாவம், ஒன்று கபீரான பாவம். எதை சகீரான பாவம்னு சொல்லுவாங்க, எதை கபீரான பாவம்னு சொல்லுவாங்க? யூசுப், எது சகீரத் எது கபீரத்? எந்தெந்த பாவங்களை செஞ்சா நம்முடைய இபாதத்தும் நம்முடைய சதக்காக்களும் அந்த பாவத்துக்கு கஃபாராவாக ஆயிருமோ அதெல்லாம் சிறிய பாவமா. நோட் பண்ணுங்க. நோட் பண்றதே கிடையாது. எல்லாரும் புகாரி இமாம், ஷாஃபி இமாம் எல்லாம் இங்கதான் இருக்காங்க. பெரும்பாவங்கள் என்று சொல்லும் போது இப்னு அப்பாஸ் எல்லாம் 70 வரைக்கும் இருக்குன்னு சொல்றாங்க. இன்னொரு ரிவாயத்தை 700க்கு நெருக்கமா இருக்குன்னு சொல்றாங்க. சில பாவங்களை செஞ்சா நம்ம செய்யக்கூடிய இபாதத்தை அதுக்கு கஃபாராவாயிரும், நம்ம செய்யக்கூடிய சதக்காக்களே அதுக்கு கஃபாராவாயிரும். அந்த மாதிரி பாவங்கள்லாம் சிறிய பாவங்களாம். எந்த பாவங்களுக்கு எந்த குற்றங்களுக்கு ஹத்து அறிவிக்கப்பட்டிருக்கோ அது பெரிய பாவமா. ஹத்து அறிவிக்கப்படாத, தண்டனை அறிவிக்கப்படாத பாவங்கள் சிறிய பாவங்களாம். சும்மா திருடனா கை வெட்டுறது, விபச்சாரம் செஞ்சா, கல்யாணம் முடிச்ச விபச்சாரம் செஞ்சா என்ன, கல்யாணம் முடிக்காத விபச்சாரம் செஞ்சா என்ன தண்டனைகள் வருது. அப்போ குற்றவியல் தண்டனைகள் எந்த பாவங்களுக்கு எந்த குற்றங்களுக்கு ஹத்து அறிவிக்கப்பட்டிருக்கோ அது பெரிய பாவம். ஹத்து அறிவிக்கப்படலைன்னா அது சிறிய பாவம்.
அதே மாதிரி குர்ஆன்ல எந்த பாவங்களுக்கு நரக வேதனை கிடைக்கும், அல்லாஹ்வுடைய கோபம் கிடைக்கும், சாபம் கிடைக்கும், இப்படின்லாம் வருதோ அதெல்லாம் பெரிய பாவமா சில இமாம்கள் சொல்றாங்க. எந்த பாவங்களை செஞ்சவங்களுக்கு நரக தண்டனை கிடைக்கும், நரக வேதனை கிடைக்கும், அல்லாஹ்வுடைய கோபம் கிடைக்கும், இப்படின்லாம் வருதோ அதெல்லாம் பெரிய பாவங்கள். இன்னும் இமாம்கள் சொல்றாங்க, இம்மையில இந்த உலகத்துல குற்றவியல் தண்டனை ஹத்து, மறுமையில நரக வேதனை என்று எந்த பாவங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறதோ அது கபீரத். இம்மையில ஹத்து, மறுமையில நரக வேதனை எந்த பாவங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கோ அதெல்லாம் பெரிய பாவங்கள். இப்படி கருத்து வேறுபாடு. ஹதஸ்னா குதைபா ஹதஸ்னா லைஸ் இப்னு சஅத் இப்னுல் ஹாத் எதுக்கு அன் இப்னுல் ஹாத் அன் சஅத் இப்னு இப்ராஹிம் அன் ஹுமைத் இப்னு அப்துர் ரஹ்மான் அப்துல்லா இப்னு அம்ர் கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மினல் கபாயிரி பெரும் பாவங்களிலே உள்ளது ஐ யஷ்துமர் ரஜுலு வாலிதைஹி, ஒரு மனிதர் தன்னுடைய பெற்றோரை திட்டுவதாகும், பெற்றோரை ஏசுவதாகும். அது பாவங்கள்ல அது பெரிய பாவம். உடனே கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ் ஹல் யஷ்தமுர் ரஜுலு வாலிதைஹி, ஒரு மனிதர் தன்னுடைய பெற்றோரையே திட்டுவாரா? நம்ம அத்தா அம்மாவை போய் நம்மளே திட்டுவோமா? அது யாரும் செய்ய மாட்டாங்களே. அப்ப ரசூல்லா சொல்றாங்க, நாம் ஆம் யசுப்பு அபர் ரஜுலி, ஒரு மனிதர் என்ன செய்யறாரு, இன்னொருத்தருடைய அத்தாவை திட்டுறாரு. அப்படி திட்டும் போது அவர் என்ன செய்வாரு, நம்ம சண்டை போடுவோம் கீழே, போன வாரம் கூட சண்டை போட்டாங்க ரெண்டு பேர், எங்க அத்தாவை பத்தி திட்டாரு அப்படின்ட்டு. அப்ப இவரு அவங்க அத்தாவை பத்தி திட்டும் போது எஷ்டமும் அபாஹு, அவர் என்ன செய்வாரு, இவங்க அத்தாவை திட்டுவார், ஏசுவார். இதுதான் ரசூல்லா சொல்ல வர்றாங்க. ஓ எஷ்டமும் உம்மஹு, இவர் இவங்க அம்மாவை திட்டுவாரு, இன்னொருத்தருடைய அம்மாவை திட்டு, எங்க அம்மாவை நீ திட்டுறியாடான்னு அவர் இவங்க அம்மாவை திட்டுவாரு. இதைத்தான் ரசூல்லா சொன்னாங்க, ஒரு மனிதர் தன்னுடைய தாய் தந்தையரை ஏசுவது என்பது பெரும் பாவங்களிலே உள்ளதுன்னு சொன்னாங்க. அப்ப நீ திட்ட தேவையில்லை, நீ இன்னொருத்தரோட அத்தாவை திட்டும் போது அவர் உங்க அத்தாவை திட்டுறாரு. அப்ப உங்க அத்தாவை அவர் திட்டுறதுக்கு நீ அவங்க அத்தாவை திட்டினதுதான் காரணம்.
நீ அவங்க அம்மாவை திட்டுற, அவர் உங்க அம்மாவை திட்டுறாரு, அப்போ உங்க அம்மாவை நீ திட்டின மாதிரி அப்படின்றத ரசூலுல்லாஹ் அப்படி திட்டக்கூடாது. அடுத்தவருடைய தாய் தந்தையை இழுக்கக்கூடாது. சண்டை என்னதான் கோவம் வந்தாலும் சண்டை வந்தாலும் அத்தா அம்மாவை இழுத்து பேசுற அந்த சுபாவம் என்பதை ரசூலுல்லாஹ் அன்னைக்கு இந்த ஹதீஸ்ல என்ன செஞ்சிருக்காங்க, மினல் கபாயிர்னு சொல்லியிருக்காங்க. கால அபு இசா ஹாதா ஹதீசுன் ஹசன் சஹீஹுன். பாவ் மாஜா ஃபி இக்ராமி சதீக்கில் வாலித். சரி, இது வரைக்கும்.